ஐயோ எம்மா, ஐயோ அடிக்காதீங்க, விட்டுருங்க. ஐயோ வலிக்குதுங்க, விட்டுருங்க, அடிக்காதீங்க.
ஏட்டி உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்னைய எதிர்த்து பேசுவேன். புருஷங்காரனுக்கு கட்டிங்கிட்டே காசு இல்லைன்னு சொல்லுவேன். ம், உன்னை எல்லாம் இப்படி தாண்டி அடிக்கணும். கஷ்டப்படுற புருஷனுக்கு காசு கொடுக்க முடியலன்னா நீ எல்லாம் என்னடி கட்டண பொண்டாட்டி, ஒரு குடும்ப தலைவியா நீ? மாச்சம் மாச்சம் ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவின்ற பேர்ல வாங்குறல, அதை உன் புருஷன்காரனுக்கு கொடுக்கறதுக்கு உனக்கு மனசு வர மாட்டேங்குதா? உன்னையெல்லாம் எப்படி தாண்டி தூக்கி போட்டு மிதிப்பேன். வாங்கல வாங்கு, நல்ல உத வாங்கல மிதி வாங்கு.
ஐயோ எம்மா காப்பாத்துங்க, இந்த அநியாயத்துக்கு கேட்டு யாருங்க, யாராச்சும் ஓடி வாங்க.
இனிமேட்டு என்னை எதிர்த்து பேசுவியா? நான் காசு கேட்டா இல்லைன்னு சொல்லுவியா? வாங்கலி வாங்கு.
ஐயோ எம்மா, என்னைய மிதிச்சே கொன்றுவா போல இருக்கே. என்னை யாராச்சும் வந்து காப்பாத்துங்க கடவுளே.
எவன்டாது என் வீட்டு வாசல்ல காரை நிப்பாட்டுறது? இவனைய
ஐயோ எப்பா, இடுப்பெலும்பு உடைச்சு விட்டானே. இந்த மனுஷன் இருக்கிறதுக்கு இல்லாம இருக்கலாமே. யோ, முதல்ல கார் மேல இருந்து காலை எடுயா. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் கார் மேல இப்படி காலை வச்சுக்கிட்டு காட்டிட்டு கிடப்பவா? முதல்ல காலை எடுயா முதல்ல.
நீ முதல்ல காரை எடுடா. நீ என்னைய கேள்வி கேட்கறதுக்கு யாருடா? ஆளி அவனையும் பாருடா. எட்டி ஒரு மிதிச்சா இங்கிருந்து ஓடிடுவடா.
என்னப்பா சத்தம்?
ஐயோ எம்மா, ஐயோ குடிக்காரன் குடிச்சுப்புட்டு குடும்ப தகராறு போல ரோட்லயே சண்டை போட்டுட்டு கிடக்கான், வழிய விட மாட்டீங்க. நீங்க வெளிய வராம உள்ளே இருங்க. இந்த குடிக்காரனை பார்த்தா ரொம்ப மோசமானவனா இருக்கான். ஐயோ சார், நீங்க எதுக்காக எந்திரிச்சு வரீங்க? உள்ளே போய் உட்காருங்க சார்.
குடிச்சுப்புட்டு ரோட்ல போற வர்ற வண்டிங்களுக்கு எல்லாம் வழிய விடாம வம்பு பண்ணிட்டு இருக்கானே, அந்த ஆளுக்கு ரெண்டு அடி கொடுத்தாத்தே அடங்குவான்.
ஐயோ எம்மா, மவுத்து மேல அடிக்கானே, யாரு கேக்குறதுக்கு ஆள் இல்லையா?
பொம்பளைய போட்டு எப்படி அடிக்கிறான் பாரு இவனை.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பொம்பளைய போட்டு புரட்டி புரட்டி எடுப்பேன் குடிக்கார பயலே.
ஆ என் பல்லு. ஏய் பொண்ணே, யார் நீ? உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்னைய கை நீட்டி அடிப்ப? இது எங்க குடும்ப பிரச்சனை. என்னைய கடிச்சது இல்லாம என்னைய குறுக்க மறுக்க கேள்வியை கேட்கற.
உன் குடும்ப பிரச்சனைனா கூட்டிட்டு போய் உள்ள வச்சு நல்லா குமுறு குமுறு குமுறு. உன்னை யார் வேணாம்னு சொல்றாங்க? அதை விட்டுவிட்டு ரோடுல வச்சு அதை அந்த அக்கா குடிய பிடிச்சி ஆட்டாடு நாடிட்டு கிடக்க. நீ எல்லாம் ஒரு மனுஷாலா? சை,
இதா பாரு, இது உனக்கு தேவையில்லாத வேலை. வந்தையா சண்டையா வேடிக்கை பத்தமா போனமான்னு உன் வேலையை மட்டும் பாரு. அது விட்டுப்புட்டு எங்க வீட்டு விஷயத்துல தலையிடாத.
குடிச்சியா வாயை மூடிக்கிட்டு படுத்தியாண்டு இருக்கணும். உன்ன மாதிரி குடிகாரங்களை இருக்கிற நாளைத்தியா குடும்ப பொண்ணுங்களோட வாழ்க்கையே நாசமா போகுது. இந்த பாரு, குடிக்கிறது தப்பு இல்ல, ஆனா அடுத்தவங்க அறை குடுக்குற மாதிரி குடிக்க கூடாது. அதுதான் மிகப்பெரிய தப்பு.
இந்த பொண்ணை பார்த்த உடனே எனக்கு ஏறி போச்சு மப்பு.
ஏக்கா என்னக்கா பிரச்சனை? அம்மா தினமும் குடிச்சிட்டு வந்து குடிக்கிறதுக்கு காய்ச்சி கொடு, சைடிச்சுக்கு காய்ச்சி கொடுன்னு என்னைய போட்டு சாவ அடிக்கிறாம்மா. காய்ச்சி இல்லைன்னு சொன்னா என்னைய தூக்கி போட்டு அடிக்கிறா, வவுத்துலயே மிதிக்கிறாமா.
யோ, இனி மேட்டு அந்த அக்காவை போட்டு அடிக்கிற வேலையை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு அவ்வளவுத்தையும் மரியாதை.
அக்காவா? நீ என்ன அவ கூடயா பிறந்த? அக்கான்னு சொக்கான்னு இருக்க.
கூட பிறந்தாதான் அக்கா தங்கச்சி ஆகணுமா என்ன? இனிமேட்டு அந்த அக்காக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையா கூப்பிடாமலே நான் வந்து நிப்பேன். இனி அந்த அக்காவை கை நீட்டி அடிக்கிற வேலையை வச்சுக்கிட்டே உனக்கு அவ்வளோத்தையும் மரியாதை. வாயை பொத்திக்கிட்டு ஓல போ போ.
ஏய், என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு போற உன்னைய. ஆ ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, கட்டின பரிசு ஐயோ கண்டவெல்லாம் வந்து கை நீட்டி அடிக்கிறாளே, கட்டினவன் வேடிக்கை பார்த்துட்டு கிடக்காளே, எட்டி காப்பாத்துட்டி. ஐயோ எம்மா எட்டி வேடிக்கை பார்த்துட்டு கிடக்காளே, காப்பாத்துட்டி, கைத்து நிறுத்தி கொண்டுவா போல இருக்கே.
இனிமேட்டு குடுப்பியா குடுப்பியாடா? அடே குடுப்பியாடா? ஏம்மா ஏம்மா போதும்மா, விட்டுடுமா. என்னதான் இருந்தாலும் என் புருஷம்மா, என் தாலிக்கு வேலி வச்சிடாதம்மா தாயே, விட்டுடுமா. என்னங்க வாங்க.
ஐயோ எம்மா முடியலையே.
அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது சரியாதான் போச்சு. நாலு மிதி மிதிச்சாத்தியா நல்லபடியா இருப்பான் போல இருக்கு. இனிமேட்டு உன் பொண்டாட்டியை கை நீட்டி அடிக்கிற வேலையை வச்சுக்கிட்டியோ கையை உடச்சு விடுவோம் பாத்திக்க. குடிச்சேன்னு வச்சுக்க அவ்வளோதையா வந்து கொமட்டிலே குத்துவேன். கூட்டிட்டு போமா அவனே. வாங்க வாங்க உள்ள போவோம். சுடு தண்ணி ஒத்தனை குடிக்கிற வாங்க.
ம்ம். இவ சுள்ளு கெடுக்கும் போது சும்மா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இப்ப சுடு தண்ணி ஒத்தனை கொடுக்குறாளாம். ஆளு அவளையும் பாரு எப்பா.
குடி குடியை கெடுக்கும், குடும்பத்தையும் கெடுக்கும், கூட இருக்கிறவங்களையும் கெடுக்கும். இவங்களுக்கெல்லாம் குடிக்கலன்னா நாடி நரம்பு துடிக்கும் இப்படின்ற வசனத்தை எல்லா இடத்தையும் எழுதி போடுறாங்க. ஆனா எவனுமே திருந்த மாட்டேங்கிறான். குடிச்சு விட்டு போதாதுன்னு வாயை மூடிட்டு படுக்கணும். அதை விட்டுவிட்டு வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் தூக்கி போட்டு அடிச்சுக்கிட்டு வம்பு இது கிடக்கானுங்க. இந்த மாதிரி ஆளுகளெல்லாம் அப்படியே அருவாய் எடுத்து வெட்டணும்.
வாவ், இந்த பொண்ணுக்கு எவ்வளவு தைரியம். ஆம்பளை கூட பார்க்காம அவனை போட்டு அடிச்சு பிடிச்சி. நான் அடிக்கணும்னு நினைச்சேன், ஆனா இந்த புள்ள வந்து அடிச்சு பிடிச்சி. பரவாயில்ல, நல்ல தைரியசாலி பிள்ளையா தான் இருக்கு.
சார் வாங்க சார், அதான் ரூட் கிளியர் ஆயிடுச்சுல. சீக்கிரமா உங்களை கொண்டு போய் உங்க வீட்ல விட்டுட்டு நான் அடுத்த சவாரிக்கு போகணும்.
ஆமா ஆமா, ரூட் கிளியர் ஆயிடுச்சு, வாங்க போவோம்.
ஐ இந்த வந்துட்டாங்கல்ல என் சின்ன குட்டி, என் தங்க குட்டி, என் மகன் வந்துட்டாங்கல்ல.
Mummy,
Hi my son. ஏண்டா காலங்காத்தாலே வந்துருவேன்னு சொன்னேன். உனக்காண்டி ஆத்தி தரத்தை கடிச்சு வச்சுக்கிட்டு நீ எப்போ வருவ எப்போ வருவேன்னு வாசலே நின்று வேடிக்கை பார்த்துட்டு கிடைக்க. வரவங்க போறவங்க என் வாயையே பார்த்துட்டு போறாங்க. நீ என்னடா இவ்வளவு நேரம் கழிச்சு வர?
அது வேற ஒண்ணும் இல்ல மம்மி, பறவையில ஒரு சின்ன பிரச்சனை.
என்னது பிரச்சனையா? என்னப்பா சொல்ற?
No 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 mummy, nothing. அது ஒரு நான்சென்ஸ் கிரியேட் பண்ண பிரச்சனை, அதெல்லாம் விடுங்க, அது ஒண்ணும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்ல.
சரி சரி, இந்த இப்படி நில்லு, ஆர்த்தி எடுக்கிறேன், அதுக்கப்புறம் உள்ளக்க போலாம். ஊர் கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பேய் கண்ணு, முட்டை கண்ணு, ஆந்த கண்ணு, கொல்லி கண்ணு, மேல் வீட்டுக்கார கண்ணு, எதிர் வீட்டுக்கார கண்ணு, இந்த உலகத்துல இருக்க அத்தனை பேர் கண்ணும் பட்டு ஒடியணும். பக்கத்துல வாடி என் தங்க மவனே.
வாராயோ மகனே வாராயோ, வலது காலை எடுத்து வச்சு உள்ள போறாயோ.
எம்மா என்னம்மா பாட்டுல புதுசா இருக்கு? நான் என்ன புதுசா கல்யாணம் புது பொண்ணா வலது கால் எடுத்து வச்சு நம்ம வீட்டு உள்ள போறதுக்கு?
ஆமாம்டா, ஃபாரின்ல இருந்து என் மாமன் வந்திருக்கான். அவனுக்கு ஆர்த்தி எடுத்து உள்ள அழகா கூட்டிட்டு போனோம்ல. வலது காலை எடுத்து வச்சு போனாத்தே நான் அடுத்தடுத்து நம்ம வீட்டுல நல்ல விஷயம்லாம் நடக்கும். இந்தா கூடிய சீக்கிரம் உனக்கு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் புருஷன் பொண்டாட்டியே ஜோடியே சேர்ந்து எடுத்துக்கிட்டு வலது காலை எடுத்து வச்சு உள்ள வருவீங்களே, அதுக்கு அட்வான்ஸ் அதே அம்மா இந்த பாட்டு பாடினேன். சரி சரி, நீ உள்ளே போ, நான் போய் இதை கூட்டிட்டு வந்துடுறேன்.
டிரைவர் தம்பி கொஞ்சம் கார் டிக்கில இருக்கிற லக்கேஜ்ல உள்ள கொண்டு வந்து வச்சிருப்பா.
சரிங்க சார். என்னப்பா குமாரே, வீட்டை பார்த்து அப்படி மலைச்சு போய் நின்னுட்ட?
மம்மி உடம்பெல்லாம் எரியுது, வெயில் என்ன இங்க இப்படி அடிக்குது? அம்மா நம்ம வீட்டுல ஏசி இல்லையா?
இன்னைக்கு தான் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன், இன்னைக்கு போட்டுடலாம்ப்பா. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க.
நான் தான் உங்களை ஏற்கனவே ஏசி போட சொன்னல, அப்ப நீங்க எதுவும் செய்யலையா?
இல்லப்பா, நான் ஒத்த ஆளு, எதுக்கு இந்த ஏசி தூசி இல்லையான்னு சொல்லிக்கிட்டு பார்ப்போம். எனக்கு இந்த திண்ணையில படுத்தாலே காத்தோட்டமா கிடக்கும். இந்த பாரு, ஜன்னலை திறந்து விட்டா நல்லா குளு குளுன்னு ஏசியில வர காத்து மாதிரி கிடக்கு. நீ வந்ததுக்கு அப்புறமா எடுத்து போட்டுக்கலாமேன்னு விட்டுட்டேன். அதான் நீ இப்போ வந்துட்டல, இனி மட்டும் மாட்டிடலாம்ப்பா. முதல்ல சாப்பிடுவா. நம்ம ஊர் சாப்பாடு சாப்பிட்டு நீ ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல. இந்த அம்மா கையால சாப்பாடு சாப்பிட்டு நான் உன் நாக்கு செத்து போயிருக்கோம். அதனால நீ வந்து சாப்பிடுவா.
மம்மி நான் ஏழு மலை ஏழு கடல் தாண்டி போய் வேலை செய்யல, இங்க இருக்கிற மலேசியாவுக்கு தானே போனேன். அங்க நம்ம ஊர் சாப்பாடுலாம் தாராளமே கிடைக்கும்.
ஏண்டா உனக்காண்டி அம்மா ஆசை ஆசை எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேன். நீ என்னடா இப்படி எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு நிக்க?
சாப்பாடா மம்மி முக்கியம், அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். இன்னைக்கு நான் வரும்போது ஒரு பொண்ணை பார்த்தேன்.
பொண்ணா?
ம் ஆமாம்மா, அவ மூஞ்சில ரெண்டு கண்ணு.
மூஞ்சினா ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய் எல்லாம் இருக்கதாண்டா செய்யும். அவ்வளவு ஏன் புண்ணு கூட தான் இருக்கும். இதை போய் பெருசா சொல்லிட்டு இருக்க.
ஐயோ அம்மா அது இல்லம்மா, ஒரு குடிச்சுட்டு பொண்டாட்டி போட்டு அடிச்சிட்டு கிடந்தானா, அவளை நான் அடிக்கலான்னு நினைச்சேன். அதுக்குள்ளார அந்த பொண்ணு வந்து பள்ளீர் பள்ளீர்னு அவனை போட்டு அடிச்சு புடிச்சு.
ஐயா, ஒரு ஆம்பளை போய் கை நீட்டி அடிச்சிருக்கா. அவளை பத்தி இங்க வந்து பெருமையா பேசிட்டு இருக்க. அவளை பொம்பளையாவ எவ்வளவு திமிரு இருந்தா ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிப்பா.
ஏம்மா நீங்க எந்த காலத்துல இருக்கீங்க? ஆம்பளை பொம்பளை எல்லாம் கிடையாது, இப்பெல்லாம் எல்லாரும் உணர்த்தியா. எதுக்கு அப்படி தனித்தனியா பிரிச்சு பாக்குறீங்க? கொஞ்சம் விட்டுருந்தா அந்த ஆளை நான் அடிச்சிருப்பேன். எனக்கு முன்னாடி முந்திக்கிட்டு அந்த பொண்ணு அடிச்சிருச்சு. எவ்வளவு தைரியம் பாத்தீங்களா அவளுக்கு?
ஏதோ ஒரு எழவு ஊருக்கு வந்து இறங்கின உடனே எவ்வளையோ பத்தி பேசுறதுக்கு உன்னை இங்க வர வச்சேன். இப்ப எதுக்கு அவளை பத்தி பேசிட்டு கிடக்க? பேசாம சாப்பிடு வந்து.
இல்லம்மா என்னன்னு தெரியல, அந்த பொண்ணு பண்ண காரியத்தை நினைச்சும் போது உடம்பெல்லாம் புல்லு அடிச்சிட்டு பாத்துக்க. அவ போட்ட போடல அவன் மறுபடியும் பாட்டில எடுத்து குடிக்கவே மாட்டான் போல இருக்கு. அந்த அளவுக்கு பயந்து போயிட்டானா பாத்துக்கல. அதே அவனை பத்தி பெருமையா பேசுறேன். இப்பெல்லாம் பொண்ணுங்க ரொம்ப தைரியசாலி ஆயிட்டாங்கல்ல, பட்டு பட்டுன்னு பேசுறாங்க, தட்டு தட்டுன்னு கை நீட்டிடுறாங்க.
இதுக்கு பேரு தைரியமா? பட்ட பகல்ல பத்து பேருக்கு மத்தியில ஒரு ஆம்பளை கை நீட்டி அடிக்க தைரியமாடா? என்னடா பைத்தியக்காரத்தனமா பேசுற?
அந்த காலத்துலலாம் பொண்ணுங்களை பார்த்தாலே குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. பொண்ணுங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க. ஆனா இப்ப இருக்கிறவங்க ரொம்பத்தே ரோசம் வருது. எது சொன்னாலும் பட்டு பட்டுன்னு கை நீட்டியில அரைஞ்சு போறாளுகோ. அக்கல் விளக்க கூட தேற மாட்டாளுகோ. மூஞ்சி அந்த லட்சணத்துல கிடக்கு. இந்த பாரு, அவ இவனு எவ்வளவு பத்தியும் பேசுற வேலை வச்சுக்காதே. உன்னைய ஃபாரியில இருந்து வர வச்சுட்டு எதுக்கு தெரியுமா? பெத்த தாய் என்னைய பார்க்கணுன்றது கண்டிக்கியா. கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் கட்டி வச்சிடணுன்றது கண்டிக்கியா உன்னைய ஃபாரின்ல இருந்து வர வச்சிருக்கேன். நீ என்னடா ரோட்ல எவ்வளோ பார்த்தேன்னு சொல்லி இங்க வந்து புலம்பிட்டு கிடக்க. அந்த பேச்சுல பேசுற வேலை வச்சுக்காதே. முதல்ல இதை சாப்பிடு. உனக்காண்டி சிக்கனு மட்டனு எல்லாத்தையும் பொரிச்சு வச்சிருக்கி, சட்டுன்னு சாப்பிடு. அதை விட்டுவிட்டு எவ்வளவு பட்டு பட்டுன்னு அடிச்சாலும் அவளை பத்தி இங்க வந்து பொட்டு பொட்டுன்னு பேசிட்டு கிடக்கான். புரியுதா? இந்த பாருட்டா, நீ இதுக்கப்புறம் பாரின்னு போவியோ இல்ல யூரின் போவியோ, ஆனா அதுக்கு முன்னாடி நான் பாக்குற பொண்ணை கட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா எங்க வேணாலும் போ, உன்னை யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே இவளை பார்த்தே அவளை பார்த்து நீ நீயே எவளைய பார்த்து லவ்ஸ் பண்ணியோ அவளை நல்லா இருக்காதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஏம்மா ஏமா இப்படி பேசுறீங்க? ஒரு பொண்ணை பார்த்தே அவ தைரியத்தை பார்த்தேன்னு சொன்னேன், அதுக்கே எவ்வளவு கடுப்பா வரீங்க? போய் குடிக்க தண்ணி கொண்டு வாங்க. ம், யாரா இருக்கும் அந்த பொண்ணு? அவளை பார்த்த உடனே பளிச்சுன்னு ஏதோ ஒரு ஒளி வந்த மாதிரி இருக்கு. ஒரு பொண்ணு ஒண்ணு நான் பார்த்தேன், அவ அடிச்ச அடியில தோத்தேன், அவ சிரிப்புக்கு நூறு பேர் செத்து போயிடுவாங்கடா. ஐயோ ஐயோ, யாரு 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 அவ யாரு? ஓ
அட பாவி, என்ன இவன் ஓன்னு உட்காந்து உப்பாரி வச்சுட்டு கிடக்கா? இவன் பாட்டே சரியில்லையே. இவன் பாடுற பாட்டுக்கும் ஏதோ ஒரு பொண்ணை பார்த்துன்னு சொல்றதுக்கு பயமால கிடக்கு. எப்படியாச்சும் ஒரு பணக்கார பொண்ணா பார்த்து இவனுக்கு கட்டி வச்சிடலாம்னு நினைச்சா இவன் என்னடா ரோட்ல போற வரவெல்லாம் பார்த்துட்டு வந்து பாட்டு பாடிட்டு திரியுறானே. இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. குடிச்சிக்கிற ஒரு பொண்ணை பார்த்து இவனுக்கு கட்டி வச்சிட வேண்டியா. இல்லாட்டி இந்த இந்த அண்ணன் லட்சுமி வாழ்க்கை என் வாழ்க்கை ஆகும் போல இருக்கே. எப்படியாவது ஒரு அண்ணனுங்காச்சி ஈத்துட்டு வந்துட்டா அதுக்கப்புறம் இந்த அண்ணன் லட்சுமி கதிட்டே என் கதியும் ஆகும். அதுக்கு விடவே கூடாது. அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணைய பார்த்து நம்ம கட்டி வச்சிடணும். ஏலே குமாரே,
என்னம்மா
என்னல பண்ணிட்டு கிடக்க? எவ்வளவு நினைச்சு பாட்டு பாடிட்டு கிடக்கியா?
ஏம்மா என்னம்மா இது? இந்த பரந்த விரிந்த உலகத்துல ஒரு பாட்டு பாடுறது கூட உரிமை இல்ல. டிவியில வந்த பாட்டு பாடிட்டு கிடக்கு, இதெல்லாம் ஒரு குத்தமா?
ஒடே சத்தமா பாடுறதோ இல்ல சைலண்டா பாடுறதோ இந்த பாட்டு பாடுற வேலை இங்க வச்சுக்காதே. பேசாம சாப்பிட்டுட்டு போய் படுத்து உறங்கு. பாரு இல்லைன்னு வந்துவிட்டு அம்மாவை பார்த்து சந்தோஷமா உனக்கு இல்ல எவ்வளோ பார்த்துட்டு அவளை நினைச்சு பாட்டு பாடிட்டு கிடக்க.
அப்படி இல்ல இல்லம்மா, இல்ல உன் மேல எனக்கு பாசம் இல்லைன்னா நீ வான்னு சொல்ல உடனே நான் வந்திருப்பேன். நான் சொல்லு பாப்பா. சும்மா தானே பாட்டு பாடிட்டு கிடந்தேன். சரி விட்டு, உன் கையால செஞ்சு சாப்பாடு எவ்வளவு நாள் வச்சு சாப்பிட்டு முதல்ல எது சாப்பிடுறேன். நல்லா தான் இருக்கு, எல்லாம் ஆட்டும் கறியா, அது நல்லா இருக்கு.
ஆ அது கோழி கறி வச்சு சாப்பிடு, உனக்கு பிடிக்குமேனு தொக்கா வச்சிருக்கேன். நல்லா மிளகுலாம் தூவி போட்டு வச்சிருக்கேன், சாப்பிடு.
ஏம்மா நீ சாப்பிட்டியா?
கேட்டா வளர பிள்ளை நல்ல கறி மீன் எடுத்து சாப்பிடு, அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும். ஆ, ஊர் சுத்துற வேணும்னா அதுக்கு உடம்புக்கு தெம்பு வேணும்ல. நீ முதல்ல சாப்பிட்ற, நான் புறவு சாப்பிட்டுக்கிறேன்.
சரிம்மா.
கிளை மண்டையா இது பரட்ட மண்டையாட்டம் கிடக்கி. என்ன மொழிவி குளிச்சாட்டியா உடம்புல இருக்கிற சூடெல்லாம் விட உடம்பு நல்லா இருக்கும். இப்ப சாப்பிட்டு முடி, மத்தியானத்துக்கு மேல எண்ணெய் தடவி அப்புறமேட்டுக்கு தலை முழிக்கணும்னா நல்லா சரியாப்படும்.
ஏம்மா நானே ஹேர் கட் பண்ண போறேம்மா, எனக்கு எதுக்குமா என்ன?
சும்மா இருட்டா, முதல்ல சாப்பிட்டு முடி.
கேட்டி என்னடி சொல்றவோ? நீ சொல்றது நெசதானா?
ஐயோ சாமி, சத்தியமா நான் சொல்றது நெசந்தான் சின்ன பொண்ணு. நான் ரெண்டு கண்ணால பார்த்தேன். உன் ஆச்சி கூட பக்கத்துல தான் இருந்தாங்க, அவங்க கூட பார்த்தாங்க. உனக்கு சந்தேகம் தான் நீ அவங்க கூட கேட்டு பாரு. அதுவும் எப்படி திரும்ப போனாங்க? பைக்ல முன்னாடி ஜேம்ஸ் உட்காந்துக்கிட்டு ரெண்டு பக்கம் கால் போட்டுக்கிட்டு இந்த டாக்டர் பொம்பளை அப்படியே ஜேம்ஸை கட்டி பிடிச்சிக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு போச்சுடி. அது என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
சேச்சே கேட்டி, டாக்டர் பொம்பளை படிச்சிருக்கி, அந்த ஜேம்ஸ் ஒரு ப வேலைக்கு போகாத வெட்டி முண்டான். அந்த அவங்களுக்கு இவளுக்கு என்ன சம்மந்தம் இருக்க போது? ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸாவோ இருக்கலாம், தெரிஞ்சவங்களா கூட இருக்கலாம்.
அவங்கள பார்த்தேன் தெரிஞ்சவங்க மாதிரி தெரியல, நல்லா நெருங்கின ஒரு மாதிரி இருக்காங்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. பாவம், ஒருவேளை ஜேம்ஸுக்கு கல்யாணம் ஆகி ஏமாத்திட்டு போன விஷயம் அந்த டாக்டர் பொம்பளைக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஒரு ரெண்டாவது பொண்ணை புடிச்சிட்டாரோ என்னமோ.
அப்படி எப்படி சொல்ற? ஏற்கனவே இந்த ஜேம்ஸ் சரோஜா வாழ்க்கை கெடுத்து நாசமாக்கி விட்டாரு. அந்த டாக்டர் பொம்பளை பார்த்தா நல்ல பொம்பளை மாதிரி தெரியுது. ஒருவேளை அவங்களுக்கு என்ன தெரியாதோ, விஷயம் தெரியாம கூட இருக்கலாம் இல்லாட்டி. அதுவும் இல்லாம அவங்களுக்குள்ள என்ன உறவுன்னு நமக்கும் தெரியாது. அதுக்குள்ளார கண்ணு மூக்கு காது வச்சு பேசுறது நல்லா இருக்காது. இன்னும் ரெண்டு நாள்ல நான் செக்கப் போறல, அப்ப இதை பத்தி பேசுவோம் அவங்க கிட்ட.
ம் சரி சின்ன பொண்ணு.
இந்த பாருட்டி, இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம் சரியா? ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் தெரியாம அவசரப்பட்டு பேசக்கூடாது. அதனால தான் சொல்லுறேன். அதுலயும் என் வீட்டுக்காருக்கு தெரியவே கூடாது. அப்புறம் என்னை வெளியவே அனுப்ப மாட்டாரு.
சரி சின்ன பொண்ணு, கடைக்கு தேவையான சாமான்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன்.
என்னையும் வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேங்கிறாங்க. எங்க ஆச்சி வேற ஊருக்கு போறேன்னு பிடிவாதமா கிளம்பி போயிடுச்சு. நீ ஒத்தால இருந்துகிட்டு கடையை எப்படி நடத்த போறியா தெரியல.
கஸ்டமர் ஒன்றும் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை. ஆனா உன்னை கடைக்கு வர பயல்களா உன்னை தான் கேட்டுட்டே கிடக்காங்க. நீ இட்லி சுட்டாதே மல்லிகை பூ மாதிரி கிடக்கான், நான் சுட்டோம்னா கனகாம்பரம் மாதிரி கிடக்குன்னு காஞ்சி போய் கிடக்குன்னு சொல்லி என்னைய பிடிச்சி கலாய்க்கிறாங்க. நான் பிடிச்சி நல்லா கத்தி விட்டுட்டேன் பாத்திக்க. திங்கிற இட்லிக்கு காசு தரதில்ல, மற்றபடி கனகாம்பரம் மல்லிப்பூன்னு சொல்லி கலாய்க்கிறானுங்க. கண்டபடி பேசி விட்டுட்டு வேணும்னா சாப்பிடுங்க, இஷ்டம் இருந்தா சாப்பிடுங்க, கஷ்டமா கிளம்பி போயிட்டே இருடா அப்படின்னு சொன்னேன்.
கேட்டி, வர்ற கஸ்டமர் கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது பாத்துக்க. கொஞ்சமாவது மரியாதையா பேசு. நம்ம கடையில நல்லா இருக்கிற வச்சுட்டியா எல்லாரும் நாலு பேர் தேடி வந்து நம்மள சாப்பிடுறாங்க. இப்படி மதிப்பு மரியாதை கொடுக்காம நட்டுனா அப்புறம் ஒருத்தரும் வரமாட்டாங்க.
ஆ மதிப்பு மரியாதை கொடுக்குற அளவுக்கு மற்றவங்க நடந்துக்கணும்ல. சும்மா காட்டி எதுனா ஒன்று பேசினா ஏன் நான் சாப்பாடுல செஞ்சு சாப்பிட மாட்டானுங்களாமே அப்படி சொன்னா கோவம் தானே வரும்.
அதுக்கு தான் சொல்றது சமையல கத்துக்கே கத்துக்கணும். இப்ப பாத்தீங்களா எவ்வளவு கஷ்டமா இருக்குனே.
ஆ அதை கற்றுக்கிட்டா போச்சு. கடைக்கு போயிட்டு வந்ததுல காலைல வலிக்குது. நான் போய் படுத்து உறங்க போறேன், நீயும் ரெஸ்ட் எடு. பாய்.
ம்.